எல்லாருக்கும் வணக்கம் நான் ஓம் பிரகாஷ் பேசுகிறேன் இது வரைக்கும் நீங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க அப்போ தான் நம்ம சேனலில் போகிற எல்லா வீடியோஸும் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும் மேலும் ஜோதிடம் சம்பந்த உங்கள் சொந்த ஜாதகத்தை பற்றி ஏதாவது கேள்வியோடய சந்தேகமும் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் முடிஞ்சவரைக்கும் எல்லா கமெண்ட்ஸ்க்கும் நான் ரிப்ளை பண்ணுறேங்க அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து உங்களோட சுய ஜாதகத்தை பற்றி முழுசாக தெரிஞ்சுக்கணும் அஸ்ட்ராலஜி கன்சல்டேஷன் அதாவது ஜோதிடம் சம்பந்தமான ஆலோசனைகளுக்கு கீழே வந்து என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன் நீங்க தொடர்பு கொள்ளலாம் டிஸ்கிரிப்ஷன்ல நம்பர் வந்து கொடுத்துருக்கேங்க இந்த வெளியில நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா மகர ராசியில பிறந்தவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜூன் மாத ராசி பிறகு பத்தி நம்ம தெளிவா பார்க்க போறோம் இந்த ஜூன் மாதம் என்னென்ன மாற்றங்களை தரப்போது என்னென்ன புது புது விஷயம் காத்துட்டு இருக்குன்னு சொல்லிட்டு தெளிவா பார்க்கலாம் வாங்க மகர ராசி மகர ராசி அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான் மகர ராசி கால புருஷனுக்கு பத்தாவது ராசியா வருதுங்க நட்சத்திரங்களை பொறுத்த வரைக்கும் மகர ராசியில உத்ராடம் இரண்டு மூன்று மற்றும் நான்காம் பாதமும் திருவோணம் முதல் நான்கு அட்சர பாதங்களையும் அவிட்டம் முதல் இரண்டு அட்சர பாதங்களையும் கொண்டுள்ள ஒரு ராசி தாங்க இந்த மகர ராசி மகர ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்துல இந்த ராசிநாதன் சொல்லப்படக்கூடிய சனி பகவான் ராசிக்கு இரண்டாம் இடத்துலையும் ராசிக்கு நாலாம் இடத்துல செவ்வாய் இந்த மாதம் முழுக்கவும் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல இந்த மாதுடைய முதல் பகுதியில சூரியன் புதன் குரு சுக்கரன் ஆகிய ஐந்து கிரகங்கள் சேர்ந்திருக்காங்க ஸோ இந்த மாற்றுடைய முதல் பகுதி ரொம்ப சாதகமாக இருக்க போகுது அப்படின்னே சொல்லலாம் இரண்டாவது பகுதியில் கொஞ்சம் சாதகமற்ற விஷயங்கள் காத்துட்டு இருக்கீங்க ஆனால் இந்த மாதிரிய முதல் பகுதி மகரத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஃபேவரபிளாக ஒரு டைம் அப்படினே சொல்லலாம் ஸோ முடிஞ்ச வரைக்கும் முக்கியமான விஷயங்கள் எல்லாத்தையுமே இந்த மாற்றுடைய முதல் பகுதியிலேயே மகர ராசிக்காரங்க பண்ணிக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் சாமர்த்தியமாக தப்பிச்சுக்கலாம் அப்படினே சொல்லலாம் சரி முதல்ல வந்து என்னென்ன விஷயங்கள் நடக்க போகுதுன்னு சொல்லி தெளிவாக பார்க்கலாம் வாங்க மகரத்தை பொறுத்த வரைக்கும் தற்சமயம் வந்து பார்த்தீங்கன்னா ராசிக்கு ரெண்டாம் இடத்துல சனி பகவான் இருக்காருங்க நாலாம் இடத்துல செவ்வாய் நாலாம் இடத்துல செவ்வா இருக்கிறது நல்ல ஒரு அமைப்புமே சொல்லலாம் குறிப்பா தொழில நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும் புதிய புதிய வியாபாரிகளை கையாண்டு வியாபாரத்துல நல்ல ஒரு முன்னேற்றத்தை பார்க்க போறீங்க அதே மாதிரி வியாபாரத்தில் பிரச்சனைகள் கொஞ்சம் மெல்ல மெல்ல ஒரு தீர்வுக்கு வருங்க அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் மாணவ மனைவியை இரண்டாம் இடத்திலையும் நாலாம் அதிபதி நாலாம் இடத்துலையும் வளர்த்திருக்கிறது கொஞ்சம் சோம்பல் தன்மையை கொடுத்தாலும் கூட படிப்பு ரீதியாக நல்ல ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பாக கொடுக்குங்க ஸ்டடிஸ்ல நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் நல்ல ஒரு குரோத் கண்டிப்பா பார்க்க போறீங்க அடுத்த ஒரு ஒரு மாசத்துக்கு அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் விருப்பப்பட்ட கல்லூரியில் சேர்ந்து படிக்கிறதுக்கான வாய்ப்புகளையும் இந்த வந்து ஏற்படுத்தி கொடுக்குங்க குறிப்பா மருத்துவம் இன்ஜினியரிங் சம்பந்தப்பட்ட துறை யூனிஃபார்ம் சர்வீஸ்ல வந்து போயிட்டு அங்க வந்து வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளையும் கொடுப்பாருங்க படிக்கிறதுக்கான வாய்ப்புகளையும் இந்த செவ்வா வந்து ஏற்படுத்தி கொடுக்க போகுது அப்படின்னே சொல்லாங்க மட்டும் இல்லாம இந்த காலகட்டத்துல முக்கியமா சொல்ல போனா சனியினுடைய நிலை ஓரளவுக்கு பரவாயில்ல அப்படினே சொல்லலாம் ரெண்டாம் இடத்துல சனி பகவான் இருந்தாலும் கூட எந்த ஒரு பாப கிரகங்களும் சனி பகவானை பார்வை செய்யல அதுதான் நல்ல விஷயம் அதே மாதிரி ராசிக்கு மூன்றாம் இடத்துல ராகு இருக்காருங்க அது இன்னும் ஒரு பிளஸ் பாயிண்ட் ஒரு தூக்கலா நல்ல ஒரு விஷயங்கள் கண்டிப்பா இருக்கு அப்படினே சொல்லலாம் ஏன்னா இந்த ராகு என்ன பண்ணும் மன ரீதியா நல்ல ஒரு தைரியத்தை கொடுக்கும் மனசுல எந்த ஒரு கவலை இருந்தாலும் பாத்துக்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்தை கண்டிப்பா கொடுப்பார் என்ன நடந்தாலும் மேல நமக்கு மேல ஒரு சக்தி இருக்கு அதை பார்த்துக்கோன்ற ஒரு எண்ணத்தை கண்டிப்பா ராகுவும் கொடுப்பார் குருவும் கொடுப்பார் மேலும் ராசிய குரு பகவான் பார்வை செய்யறது மகரத்துக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பலம் ஏன்னா மகர ராசிக்காரங்க கடந்த காலங்கள்ல பட்ட கஷ்டங்கள் கொஞ்சம் கொஞ்சம் கிடையாது நிறைய கஷ்டங்களை பாத்துட்டீங்க வைத்தியர் கேட்டுற மாதிரி குறிப்பா அதாவது திருமணம் ஆனவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த குழந்தை பாக்கியம் சம்பந்தப்பட்ட இயக்கத்தை கொடுத்திருக்கும் திருமண வயதுல இருக்கக்கூடியவங்களுக்கு அந்த திருமணத்தை நினைச்சுன்னு ஒரு இயக்கத்தை கொடுத்துருக்கும் அதே மாதிரி வேலைக்கு போறவங்களுக்கு வேலையில ஒரு பிரச்சனையை கொடுத்து ஒரு அசலிப்பை கொடுத்து என்னடா வேலை இது அப்படின்ற ஒரு இயக்கத்தை கொடுத்துருக்கும் வேற வேலைக்கு போலான்ற ஒரு மைண்ட் செட்டையும் நிறைய பேர் கொடுத்துருக்கும் அதே மாதிரி வேலையில இடம் மாறினாங்க பாத்தீங்களா அவங்க எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பழைய வேலையே பரவாயில்லன்ற ஒரு எண்ணத்தையும் கொடுத்துருக்கும் அதே மாதிரி வேலை இல்லாம படிச்சு முடிச்சவங்களுக்கு அந்த வேலை இல்லாத தன்மையை வந்து கொடுக்கும் சோ இந்த மாதிரி வயதிற்கேற்ற மாதிரியான கஷ்டங்களை சனி பகவான் கொடுத்திருப்பார் சரிங்களா அத்தகைய பிரச்சனைகள் கண்டிப்பா மெல்ல மெல்ல இனி வரும் காலங்களில் தீரும் குறிப்பா திருமணம் ஆன பெண்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த குழந்த பாக்கியம் யாருக்கெல்லாம் காலதாமதம் ஆயிட்டு அந்த குழந்த பாக்கியம் சார்ந்த விஷயங்கள் தற்போது கிடைக்கும் ஏன்னா ஐந்தாம் இடத்துல குரு பகவான் ஐந்தாம் அதிபதியும் சொல்லப்படக்கூடிய சுக்கரனும் அந்த வீட்டுல வலுத்து உட்காந்துருக்கார் மேலும் பாக்கியஸ்தானத்தை குரு பகவான் பார்வை செய்யறார் ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது கண்டிப்பா இந்த காலகட்டம் புத்திரபாகியம் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு நல்ல ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம் குறிப்பாக நீங்க வந்து இப்போ அதாவது மருத்துவ சிகிச்சை எடுக்க போறீங்க ட்ரீட்மெண்ட் ஏதாவது எடுக்க போறீங்க ஐவிஎஃப் ஐவிஐ இது மாதிரி ஏதாவது மருத்துவ சிகிச்சை குழந்த பாக்கியத்துக்கு எடுக்க போறீங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த காலகட்டம் உங்களுக்கு கை கொடுக்கும் அதோடு மட்டும் இல்லாமல் ராசிக்கு இரண்டாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறது ஓரளவுக்கு நல்ல ஒரு வருமானத்தையும் கண்டிப்பா கொடுக்குங்க ஃபினான்ஷியலாகவும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்குங்க பொருளாதார ரீதியாக நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும் குறிப்பா சுய தொழில் செய்கிறவங்களுக்கு நல்ல ஒரு லாபங்கள் நல்ல ஒரு ஏற்றங்கள் கண்டிப்பா உண்டு அப்படின்னே சொல்லலாம் ஏன்னா நாலாம் இடத்துல இருந்தாலும் தன்னுடைய எட்டாம் பார்வையால் லாபஸ்தானத்தை பாக்குறாரு அதே மாதிரி குரு சுக்ரன் ஆகிய இரண்டு சுவர்கள் மாபெரும் சுவர்கள் சேர்ந்த ராசிக்கு லாபஸ்தானத்தை பார்க்கறாங்க சோ கண்டிப்பா வருமானம் அதிகரிக்குங்க பண வரவு அதிகரிக்கும் ஆனா என்ன ஒண்ணு இந்த மாத்து இரண்டாவது பகுதியில பாத்தீங்கன்னா கண்டிப்பா செலவுகள் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும் அப்படினே சொல்லலாம் ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா எல்லா அதாவது நான் சொன்ன எல்லா கிரகங்களும் இந்த மாத்து இரண்டாவது பகுதியில ராசிக்கு ஆறாம் இடத்துக்கு ஆகி போயிடுறாங்க குறிப்பா குரு புதன் சுக்ரன் இந்த மூணு பிளானட்ஸும் வந்து பாத்தீங்கன்னா ராசிக்கு ஆறாம் இடத்துல போய் மறையறாங்க இந்த மாத்துடைய இரண்டாவது பகுதியில அப்ப என்ன நடக்கும் ஆறாம் அதிபதி ஆறாம் இடத்துல வலுத்து உட்காந்துருக்கார் நல்ல ஒரு வேலை கிடைக்கும் நல்ல ஒரு உத்தியோகம் கிடைக்கும் குறிப்பா வேலை இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வேலை கண்டிப்பாக கிடைக்கும் இந்த காலக்கட்டத்தை பொறுத்த வரைக்கும் முடிஞ்ச வரைக்கும் இந்த வேலை இந்த டைமை கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க சான்ஸை வந்து நழுவ விடாதீங்க அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கொஞ்சம் கவனம் இந்த மாதிரியை இரண்டாவது பகுதியில் நீங்கள் எடுத்துக்கணும் ஏன்னா ஆறாம் அதிபதியும் எட்டாம் அதிபதியும் கூடி ஆறில் இருக்காங்க அப்போது ஹெல்த் பாயிண்ட் ஆஃப் வியூ பார்க்கும்போது கொஞ்சம் ஆரோக்கியத்தில் கவனம் கொஞ்சம் கூடுதலாக நீங்கள் எடுக்கிறது நல்லது அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எதிர்பாலனம் சம்பந்தப்பட்ட நபர்கள் அதாவது ஆண்களா இருந்தா பெண்கள் சம்பந்தப்பட்ட வழியிலும் பெண்களா இருந்தா ஆண்கள் சம்பந்தப்பட்ட வழியிலையும் சில பிரச்சனைகளை இந்த மாத்துரையை இரண்டாவது பகுதியில நீங்க காண போறீங்க சோ அதுல கொஞ்சம் கவனம் நீங்க எடுத்துக்கணும் அதே மாதிரி ராசிக்கு பன்னெண்டாம் இடமான ஸ்தானத்தை இந்த மூணு கிரகங்களும் சேர்ந்து பார்ப்பாங்க அப்ப கண்டிப்பா செலவுகள் உண்டு ஒரு வகையில வருமானம் இந்த மாத்துரையை முதல் பகுதியில் வந்தாலும் கூட இரண்டாவது பகுதியில கண்டிப்பா வரக்கூடிய வருமானமானது செலவாயிடும் அப்படின்னு சொல்லலாம் அதனால் முடிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் செலவுகளை கட்டுக்குள்ளே வச்சுக்குங்க வீண் பண வரைகள் செய்ய வேணாம் தேவையில்லாம வீண் செலவுகளை குறைச்சிக்கங்க அது மட்டும் இல்லாமல் முடிஞ்ச வரைக்கும் பணத்தை வந்து சேமிச்சு வைக்க கற்றுக்குங்க அல்லது ஏதாவது ஒரு இடத்துல போய் ஒரு நகை அதாவது ஒரு கோல்டு மேலேயோ அல்லது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லேண்டு மேலேயோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வச்சுக்கிறது சிறப்பாக இருக்கும் இந்த டைம்ல அதற்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா ராசிக்கு பாக்கியஸ்தானமான ஒன்பதாம் இடத்தை குரு பகவான் பாக்குறது ஒன்பதாம் இடத்துல கேது இருக்கிறதும் சிறப்பு தான் நம்ம என்ன சொன்ன மாதிரி எப்பவுமே சொல்றதாங்க இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பாக்கியத்துல கேது இருக்கும்போது ரொம்ப நாளா வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து நிறைவேற்ற முடியாத இந்த வேண்டுதல்கள் அனைத்தும் வந்து தற்போது நிறைவேற்றக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த காலகட்டம் சோ இந்த வேண்டுதல்கள் அனைத்தும் வந்து தற்போது நீங்க நிறைவேற்றிக் கொள்றது சிறப்பா இருக்கும் அதே மாதிரி நிறைய கோயிலுக்கு போயிட்டு வர்றது நிறைய தான தர்மங்கள் பண்றது இந்த மாதிரியான விஷயத்துல மனசு வந்து அலைமோதம் அப்படின்னே சொல்லலாம் ஸோ இதில் கொஞ்சம் நீங்க கவனம் செலுத்தும் போது கண்டிப்பா இந்த ஏழரை சனி இன்னும் பெரிய பாதிப்புல கொடுக்காம ஓரளவுக்கு ஸ்மூத்தாகவே நீங்க கடந்து வந்துடலாம் அது மட்டும் இல்லாம இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ராசிக்கு லாபஸ்தானத்தையும் ராசியையும் குரு பகவான் பார்க்கிறார் அது மிகப்பெரிய ஒரு பலம் நீங்க வந்து நியாயமா நீங்க வைக்கக்கூடிய வேண்டுதல் அனைத்தும் வந்து கண்டிப்பாக பழிக்கங்க ஏன்னா குரு பகவான் அப்படின்றவர் கடவுள் அப்படின்னு வச்சுக்கலாம் ஜாதகத்துல முழு இயற்கை சுபர் குரு பகவான் ஸோ அந்த குரு ராசியை பார்க்கும்போது என்ன பண்ணுவார் கடவுள் உங்களை தான் அர்த்தம் சரிங்களா ஜோதிடத்துல அதான் சொல்லுவோம் சோ அப்படிப்பட்ட ஒரு தன்மையில் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க வந்து நியாயமா ஒரு விஷயத்துக்காக ஒரு வேண்டுதல் வைக்கிறீங்கன்னா கண்டிப்பா அது பலிக்கும் அதே மாதிரி ராசிக்கு மூன்றாம் அதிபதியும் பன்னெண்டாம் வரையும் சொல்லப்படக்கூடிய குரு பகவான் ராசியை பார்க்கறாலையும் கொஞ்சம் செலவுகளையும் நீங்க பண்ணுவீங்க அதே மாதிரி நல்ல ஒரு தூக்கம் கிடைக்கும் ரொம்ப நாளா வந்து சந்தோஷமே இல்லாம நிம்மதியான தூக்கம் இல்லாம இருந்தவங்களுக்கு இந்த சமயத்துல எல்லா கவலையும் ஒதுக்கி வச்சுட்டு நிம்மதியா நீங்க தூங்குவீங்க ஸோ இப்படியாக நிறைய நல்ல விஷயங்களும் இந்த மாதம் வந்து மகர் ராசிக்காரர்களுக்கு காத்துட்டு இருக்கு அபினேஷ் என்ன ஒன்று முக்கியமான விஷயங்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா இந்த மாதிரி முதல் பகுதியிலே பண்ணிக்கிறது சிறப்பா இருக்குங்க இரண்டாவது பகுதியில அந்த அளவுக்கு காலகட்டம் கொஞ்சம் சுமாராக தான் இருக்கு முடிஞ்சிருக்கும் முக்கியமான விஷயங்கள் இந்த மாதிரி முதல் பகுதியிலே பண்ணிக்கோங்க இரண்டாவது பகுதியில கொஞ்சம் வேலை செய்கிறதுல எதிர்ப்புகள் இருக்கும் ஆரோக்கியத்துல கொஞ்சம் பிரச்சனை வரும் பெண்கள் சார்ந்த வழியில பிரச்சனை வரும் அதுல கொஞ்சம் நீங்க கவனம் எடுத்துக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா இந்த காலகட்டம் சிறப்பாகவே இருக்கும் அதற்கடுத்து சந்திராசிரமற்ற பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டங்கள் அப்படின்னு பார்க்கும்போது ஜூன் மாதம் பன்னெண்டாம் தேதி விடியர் காலை ஒரு மணி முதல் ஜூன் மாதம் பதினாலாம் தேதி காலை பத்து ஐம்பது வரைக்கும் சந்திராசிரமம் இருக்குங்க இந்த காலகட்டங்களில் சந்திரன் உங்க ராசிக்கு எட்டாம் இடத்துல போய் மறைவார் சரிங்களா எப்பவுமே சந்திரன் எட்டாம் இடத்துல போய் மறையும் போது என்ன ஆகும் தான் மிஞ்சம் சரிங்களா தெளிவில்லாத ஒரு மனம் தெளிவில்லாத ஒரு சிந்தனை எடுத்தோம் கவுதம் எதையும் செஞ்சு முடிப்பீங்க எதையுமே நேர்த்தியா பண்ண மாட்டீங்க குழப்பமான ஒரு நிலையில இருப்பீங்க தேவையில்லாமல் கவலை அதாவது எதுவுமே நடக்காமல் வீண் கவலைகள் அதிகமாக இருக்கும் எப்போ நடந்த விஷயத்த நினச்சி இப்போ கவலைப்பட்டு இருப்பீங்க இந்த மாதிரி மனசு வந்து ஒரு நிலையில் இருக்காதுங்க தேவையில்லாமல் அதாவது வயதிற்கேற்ற மாதிரி மனசை போட்டு குழப்பிட்ருப்பீங்க ஸோ இந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் நல்ல விஷயங்களை தவிர்க்கிறது நல்லதுங்க அதே மாதிரி பார்த்தீங்கன்னா முக்கியமான முடிவுகள் எடுக்க எடுக்கிற மாதிரி இருக்கீங்கன்னா இந்த மாத்திரையை முதல் பகுதியில் எடுத்துருங்க இந்த காலகட்டங்களை தவிர்க்கிறது சிறப்பாக இருக்கும் அதே மாதிரி அதிர்ஷ்டமான நிறம் அப்படின்னு பார்க்கும்போது இந்த காலக்கட்டத்தை பொறுத்த கருப்பு மற்றும் வெள்ளை அதிர்ஷ்டம் இல்லாத அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவப்பு மற்றும் இல்லஞ்சிவப்புங்க இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க அது மட்டும் இல்லாமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் சரி உங்களோட ஃபேமிலிக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க ஏன்னா அவனோட வாழ்க்கையில் கண்டிப்பாக ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இந்த வீடியோ இருக்கும் குறிப்பாக சொல்லப்போனால் போனால் கஷ்டத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க அவங்களோட வாழ்க்கையில் ஒரு தன்னம்பிக்கை ஊற்றத்துக்காகவும் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் வகையில் இந்த வீடியோ நிச்சயமாக அவங்களோட வாழ்க்கையில் அமையும்